இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Kanchipuram த்தில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ராஜசேகரை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் valarmathi பிரச்சாரம் செய்தார்.
எப்போதெல்லாம் விலைவாசி ஏறுகிறதோ அப்பையெல்லாம் திமுக ஆட்சி இருக்கும். எப்பொழுதெல்லாம் மின்சார கட்டணம் ஏறுகிறதோ அப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சி இருக்கும். எப்பொழுதெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் பல்வேறு அசம்பாவிதங்கள் நடக்கிறதோ அப்போதெல்லாம் திமுக ஆட்சி இருக்கும். இந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்தோம், 1000 ரூபாய் கொடுத்தோம், 1000 ரூபாய் கொடுத்தோன்றான். எல்லாருக்குமா கொடுத்தாங்க? இல்ல. அவன் தகுதி வேணுமா? ஒரு பெண்ணுன்ற தகுதியை தவிர என்ன தகுதி வேணும் அவங்களுக்கு? என்ன தகுதி வேணும்? சைக்கிள் இருந்தா கொடுக்க மாட்டானா? பைக் இருந்தா கொடுக்க மாட்டானா? சொந்த வீடு இருந்தா கொடுக்க மாட்டானா? பையன் வேலைக்கு போனா கொடுக்க மாட்டானா? அப்புறம் என்னத்துக்கு இந்த 1000 ரூபாய் கொடுக்குறீங்க நீங்க? அது மட்டும் இல்ல, 1000 ரூபாய் கொடுக்குறாங்க தான். அதுவும் எங்க அண்ணன் எடப்பாடியார் வந்து கத்தி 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 2 வருஷம் சொன்னதுக்கு பிறகு இந்த 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அந்த 1000 ரூபாய் வந்த உடனேயே எங்க போகுது அந்த காசு? கம்மல் வாங்குறீங்களா? ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்களா? கறி வாங்குறீங்களா? மீன் வாங்குறீங்களா? ஒரு நினைச்ச ஜாக்கெட் வாங்குறீங்களா? நினைச்ச சேலை வாங்குறீங்களா? இல்ல, எல்லாம் நேர பக்கத்துல இருக்க டாஸ்மாக்கு போகுது. 1000 ரூபாயில 500 ரூபாய் ஆஃப், 500 ரூபாய் சைட் டிஷ், சிக்கனு, முட்டை, ஆம்லெட்டு, அதுக்கு போயிடுறான். எதுக்கு இந்த 1000 ரூபாய்?